அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவியின் வழக்கு ஏற்கனவே பல்வேறு சந்தேகங்களையும் கேள்விகளையும் எழுப்பி வந்த சூழலில் நேற்றைய தினம் நடைபெற்ற சென்னை காவல் ஆணையர் மதிப்பிற்குரிய அருண் அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பும், அதைத் தொடர்ந்து இன்றைய தினம் நடைபெற்ற தமிழ்நாடு உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சர் மதிப்பிற்குரிய கோவி செழியன் அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பும் ஏற்கனவே இருந்த சந்தேகங்களை அதிகப்படுத்துவதோடு சேர்த்து புதிதாக சில சந்தேகங்களையும் கேள்விகளையும் இந்த வழக்கு குறித்து எழுப்பியிருக்கிறது. முதல்ல பாதிக்கப்பட்ட அந்த மாணவி யாரிடம் முதலில் புகார் கொடுத்தார் என்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி எழும்பி இருக்கிறது இவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்புகளுக்கு பிறகு. ஏன் இந்த கேள்வி எழும்பியது அப்படின்னா, நேற்றைய தினம் காவல் ஆணையர் அருண் அவர்கள் பேசுகிற போது நூறில் எங்களுக்கு ஒரு அழைப்பு வருது. அந்த மாணவி அழைக்கிறாங்க. அழைப்பை அடுத்து நாங்கள் கல்லூரிக்கு செல்கிறோம். அங்கே போஸ்ட் கமிட்டி இருக்கிறது. போஸ்ட் கமிட்டி என்றால் பிரிவென்ஷன் ஆஃப் செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட், அது ஒரு கமிட்டி. அந்த இது போன்ற பாலியல் ரீதியான சீண்டல்களுக்கு எதிரான ஒரு கமிட்டி, அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய கமிட்டி. அப்போ அந்த கமிட்டியில் போகிறோம். அங்கே இருக்கக்கூடிய நம்ம அந்த கமிட்டியில் கமிட்டியின் உறுப்பினர்கள், அதே போன்று மாணவி எல்லாம் அங்கே இருக்கிறாங்க. அப்போ அவர்களிடமிருந்து நாங்கள் புகாரை வாங்குகிறோம் என்று அருண் அவர்கள் நேற்றைய தினம் பேசுகிறார். அதே நேரத்தில் இன்றைய தினம் அமைச்சர் கோவிச்செழியன் அவர்கள் பேசுகிற போது என்ன சொல்றாருன்னா, அந்த போஸ்ட் கமிட்டிக்கு புகார் வரவே இல்லை மாணவியிடமிருந்து என்று அவர் கோவிச்செழியன் பேசுகிறார். மறுபடியும் மறுபடியும் பத்திரிகையாளர் கேட்கிறார்கள், இல்லை எங்களுக்கு அது வரல, கல்லூரிக்கு கல்லூரி நிர்வாகத்திற்கு, அதாவது அந்த போஸ்ட் கமிட்டிக்கு இது குறித்த புகார் வரவே இல்லை என்று சொல்லிய அமைச்சருடைய அந்த பேச்சு தான் இன்றைக்கு பெரிய ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறது. காவல் ஆணையர் ஒரு பதிலை சொல்கிறார், போஸ்ட் கமிட்டியிடமிருந்து தான் எங்களுக்கு புகார் வந்தது என்று. அமைச்சர் சொல்கிறார், எங்களுக்கு போஸ்ட் கமிட்டிக்கு இந்த தகவலே இல்லை என்று அமைச்சர் சொல்கிறார். அப்ப அமைச்சர் சொல்லக்கூடிய இந்த கருத்து சரியானதா, இல்லை காவல் ஆணையர் சொல்லக்கூடிய கருத்து சரியானதா? யார் இதிலே உண்மையை சொல்கிறார், யார் பொய்யை சொல்கிறார்? ஏன் இதில் ஒரு மாறுபட்ட கருத்து என்கிற ஒரு கேள்வி தொடர்ந்து எழும்பி வந்தது. இப்போ சற்று முன்பு அமைச்சர் கோவிச்செழியன் அவர்கள் அதற்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். அவர் என்ன விளக்கம் கொடுக்க கொடுத்திருக்கிறார் அப்படின்னா, மாணவி நேரடியாக காவல்துறைக்கு தொடர்பு கொண்டு பேசினாங்க, அதைத்தான் நான் அப்படி சொன்னேன், அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது என்று சொல்லி அவர் தரப்பில் ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். தவறாக தான் புரிந்து கொள்ளப்படும். ஆரம்பம் தொட்டே இந்த வழக்கில் உங்களுடைய கருத்துகள் எல்லாமே தவறாகத்தான் புரிந்து கொள்ளப்பட்டு வருகிறது. சரி, புகார் தானே யாரிடம் கொடுத்தால் என்ன என்று கூட சிலர் நினைக்கலாம். ஆனால் இது இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற ரீதியில தான் இந்த கேள்வி எழுப்பப்படுகிறது. ஒருவேளை மாணவி போஸ்ட் கமிட்டிகிட்ட அந்த புகாரை கொடுத்திருந்தால் போஸ்ட் கமிட்டி அவங்க வந்து இந்த புகாரை வெளியே கொண்டு வராமல் மூடி மறைப்பதற்கான முயற்சிகள் ஏதாவது எடுத்தார்களா, அதன் பின்னால் என்ன நடந்தது என்கிற ரீதியில் கூட நம்ம வந்து விசாரிக்க வேண்டியிருக்கிறது. அந்த ரீதியில் கூட கேள்விகளும் சந்தேகங்களும் எழும்பி வருகிறது. அப்போ அது என்ன நடந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் இரண்டு பேரும் மாறி மாறி இது போன்ற கருத்துக்களை சொல்வது, அதுக்கப்புறமா எங்களுடைய கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது என்று பேசக்கூடிய பேச்சுகள் எல்லாம் சந்தேகங்களை தான் கிளப்புகிறது. என்றால் ஏற்கனவே இந்த எஃப்ஐஆர் எப்படி கசிந்தது என்கிற கேள்விக்கு காவல் ஆணையர் மதிப்பிற்குரிய அருண் அவர்கள் சொன்ன பதில் அது ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட் என்று சொல்லி அவர் சில காரணங்களை எல்லாம் சொன்னார். டெக்னிக்கல் ஃபால்ட் என்று சொல்லி எவ்வளவு சென்சிட்டிவ் விஷயத்தை, ஒரு மாணவி பாதிக்கப்பட்ட ஒரு மாணவி பற்றிய தகவலை அந்த எஃப்ஐஆர் வந்து கசிய விடப்பட்டிருக்கிறது என்றால் அதை சாதாரணமாக டெக்னிக்கல் ஃபால்ட் என்று சொல்லி கடந்து சென்று விட முடியுமா என்கிற ஒரு கேள்வி எழுகிறதா இல்லையா? இது என்ன மாதிரியான ஒரு பதில்? ஒரு பொறுப்புள்ள ஒரு காவல்துறை அதிகாரி சொல்லக்கூடிய பதிலா இது? இப்படி டெக்னிக்கல் ஃபால்ட் மூலமாக இதற்கு முன்பு எத்தனை எஃப்ஐஆர்கள் கசிய விடப்பட்டது? இதை மக்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்றால், ஒருவேளை அந்த சம்பந்தப்பட்ட மாணவியாக இருக்கட்டும், இல்லை இதில் வேறு யாராவது மாணவிகள் ஒருவேளை பாதிக்கப்பட்டிருந்தால் கூட அவர்கள் யாருமே நேரடியாக வந்து புகார் கொடுக்காமல் இருக்க அவர்களை மிரட்டக்கூடிய ஒரு நடவடிக்கையாகத்தான் இந்த நடவடிக்கை இருக்குமோ என்கிற ரீதியில் சந்தேகங்கள் மக்கள் மத்தியிலே எழும்புகிறது. யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் புகார் கொடுத்தீர்கள் என்றால் உங்களுடைய அடையாளங்கள் வெளிக்கொண்டு வரப்படும், அந்த தகவல்கள் கசிய விடப்படும் என்று ஒரு மறைமுகமான மிரட்டலை விடுப்பதற்காக இந்த எஃப்ஐஆர் கசிய விடப்பட்டதோ என்கிற ரீதியிலும் சந்தேகங்கள் இருக்கிறது. இப்படி நிறைய சந்தேகங்கள் இருக்கிறது. அதே போன்று அமைச்சரிடம் ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஆடி கார் ஒன்று வெளியே என்னதா சொல்கிறாங்களே, ஏற்கனவே ஒரு சாரும் இருப்பதாக சொல்கிறார்கள், யார் அந்த சார்? மாணவி கூட சொல்லியிருந்தார், ஒரு சாருக்கு சாரோடு நீ இருக்க வேண்டும் என்று சொல்லி அவன் ஞானசேகரன் மிரட்டியதாக. யார் அந்த சார் என்று கேட்டால், அது பொள்ளாச்சி வழக்கை போல நீங்கள் இதை என்று பொள்ளாச்சிக்கு போயிட்டார் அமைச்சர் கோவிச்செழியன் அவர்கள். பொள்ளாச்சிக்கு இப்போ எதுக்கு போறீங்க? அண்ணா பல்கலைக்கழகத்தில் சம்பவம் நடந்திருக்கிறது, அது குறித்த கேள்விகளை கேட்கிற போது அதற்கான பதிலைத்தானே சொல்ல வேண்டும். பொள்ளாச்சிக்கு இப்போ செல்ல வேண்டிய அவசியம் என்ன? பொள்ளாச்சி சம்பவம் அதிமுக ஆட்சியின் போது நடந்தது, இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு சம்பவமே இல்லை அதை ஒப்பிடுகிற போது என்று சொல்ல வருகிறீர்களா? பொள்ளாச்சி விவகாரத்தில் அதிமுக நடவடிக்கை எடுக்காமல் குற்றவாளிகளை பாதுகாக்கக்கூடிய முயற்சிகள் எடுத்தது, ஆனால் நாங்கள் உடனடியாக ஞானசேகரனை கைது செய்து விட்டோம் அப்படி சொல்ல வர்றீங்களா? நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? என்ன சொல்ல வர்றீங்க? உங்கள் மீது வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டு முக்கியமான குற்றவாளிகள் பாதுகாக்கப்படுகிறார்களோ என்கிற சந்தேகம்தான். அந்த குற்றச்சாட்டு தான் உங்கள் மீது வைக்கப்படுகிறது. அது சந்தேகம், மக்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், அதை உங்கள் மீது குற்றச்சாட்டாக வைக்கிறார்கள் என்றால் இதற்கு பின்னால் இன்னும் பல நபர்கள் இருப்பதற்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று ஒரு கருத்து பரவலாக இருக்கிறது. அப்ப அதை தெளிவுபடுத்தணும் இல்லையா நீங்க? அப்ப அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் அந்த ஆடி கார் குறித்த கேள்வி வருகிறது. அப்ப அதை எதிர்கொள்ளணுமா இல்லையா அமைச்சர்? உடனே நீங்க பொள்ளாச்சிக்கு போறீங்க. அப்ப இதையெல்லாம் பார்க்கிற போது இந்த வழக்கில் திமுக அரசு ஒரு வெளிப்படை தன்மையோடு செயல்படுகிறதா, நேர்மையான முறையில் செயல்படுகிறதா என்று பார்த்தால் எல்லோருக்குமே பெரிய ஒரு சந்தேகம் வருகிறது. அதே நேரத்தில் இந்த சந்தேகத்தை எல்லாம் அதிகப்படுத்தும் விதமாக தமிழ்நாடு முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய செயல்பாடும் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய செயல்பாடும் இருக்கிறது. என்றால் அவர்கள் இருவரும் இதுவரை இந்த சம்பவம் குறித்து பேசவே இல்லை, பேசல. மணிப்பூரில் ஏதாவது பெண்களுக்கு பாதிப்பு என்றால் உடனே பேசுவார்கள், பீகாரில் பெண்களுக்கு பாதிப்பென்றால் உடனே பேசுவார்கள், உத்தரப்பிரதேசத்தில் பெண்களுக்கு பாதிப்பென்றால் உடனே பேசுவார்கள், உடனே கொந்தளிப்பார்கள், பொங்குவார்கள், தமிழ்நாடு முழுக்க போராட்டங்களை நடத்துவார்கள் உடனடியாக. ஆனால் தமிழ்நாட்டில் தலைநகர் சென்னையில் கல்வி வளாகத்தில், அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வளாகத்தில் ஒரு மாணவிக்கு இவ்வளவு ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கிறது. இதுவரை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் பேசவே இல்லை. ஏன் பேசலை? ஏன் பேசவில்லை? முதலமைச்சர் ஏன் அமைதி காக்கிறார்? துணை முதலமைச்சர் ஏன் அமைதி காக்கிறார்? அப்படி என்றால் அந்த சார் யாரு? அப்படி ஒருவர் இருக்கிறாரா? அவர் ஏதாவது அரசியல் பின்புலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நபரா? முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ இது குறித்து பேசினால் வேறு யாருக்காவது பாதிப்பு இருக்கிறதா? இல்லை பேசாமல் இருக்கிறதால் யாரையோ பாதுகாப்பதற்காகத்தான் இவர்கள் பேசாமல் இருக்கிறார்களா? என்ன கேள்வி இருக்கு இல்லையா? பதில் சொல்லணும் இல்லைங்க. ஒரு தலைநகரில் ஒரு மாணவிக்கு இவ்வளவு பெரிய கொடுமை நடந்திருக்கிறது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு வார்த்தையாவது பேசணுமா இல்லையா? இந்த சம்பவம் குறித்து பேசவே இல்லை. வேறு நிறைய ட்வீட்டுகள் எல்லாம் போட்டிருக்கார் அவர். மன்மோகன் சிங் அவர்களுக்கு இரங்கல் செய்தியெல்லாம் போட்டிருக்கிறார். இன்னும் பல செய்திகள் எல்லாம் போட்டிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் இந்த சம்பவம் குறித்து பேசவே இல்லையே. இப்போ ஏன் முதலமைச்சர் அமைதி காக்கிறார்? சந்தேகம் வருமா வராதா? எல்லோருக்கும் வரும். சாமானிய மனிதன் ஒவ்வொருவனுக்கும் சந்தேகம் வரும். இந்த வழக்கில் இவர்கள் சரியாக எதுவும் செய்ய மாட்டார்கள் என்றால் நீதிமன்றம் தாமாக முன் வந்து இந்த வழக்கை விசாரணைக்காக எடுத்திருக்கிறது. இதில் நேற்றைய தினம் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவரும் பொறுப்பற்ற முறையில் பதில் சொல்றார். அவர் என்ன பேசுறாருன்னா, இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு தான் என்று. ஒரு கல்லூரி வளாகத்திலே மாணவிக்கு பாதுகாப்பு இல்லை, பெண் காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லை. அவர் பேசுகிறார், இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு அதிகம் என்று. என்ன சொல்ல வர்றீங்க நீங்கள்? அப்போ பாதிக்கப்பட்ட மாணவி, அந்த மாணவியை அவமானப்படுத்தக்கூடிய வேலையை பார்க்குறீங்களா நீங்கள்? ஒரு மாணவிக்கு கல்லூரி வளாகத்திலேயே பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது. அமைச்சர் பேசுகிறார், இந்தியாவிலேயே நாங்கள் தான் பெண்களுக்கு அதிக அளவிலே பாதுகாப்பு கொடுக்குறோம் என்று. என்ன என்ன நடந்துட்டு இருக்கு? என்ன பேசிட்டு இருக்கீங்க? உண்மையிலே நீங்கள் எல்லாம் அமைச்சர்கள் தானா? உங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பது தெரிகிறதா? தெரியுதா தெரியலையா? செய்திகள் எல்லாம் பார்க்கிறீர்களா இல்லையா? உங்களுடைய கவனத்திற்கு இந்த செய்திகள் எல்லாம் வருகிறதா இல்லையா? பொதுவாக இது போன்ற தவறுகள் வருகிற போது முதலமைச்சருக்கு இதெல்லாம் தெரியாதுங்க என்று சொல்வார்கள். அவர் ரொம்ப நல்லவருங்க, அவருடைய பெயரை கெடுப்பதற்காகவே நிறைய பேர் ஆர்எஸ்எஸ் ஊடுருவி இருக்கிறாங்க அதிகாரிகள் எல்லாம், அவர்களால் தான் தவறான செயல்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் நடக்கிறது, முதலமைச்சருக்கு ஒன்றுமே தெரியாதும்பாங்க. அப்படிதான் முதலமைச்சருடைய பெயரை பாதுகாப்பதற்கு ஒரு கூட்டம் வேலை செய்து கொண்டிருந்தது. ஒன்றுமே தெரியாதவர் எதற்கு முதலமைச்சராக இருக்க வேண்டும்? இப்போ இந்த அமைச்சர்களுக்கெல்லாம் தெரியுமா? தெரிந்தால் இப்படி பேசுவாரா சட்டத்துறை அமைச்சர் மதிப்பிற்குரிய ரகுபதி அவர்கள்? என்ன நடந்துட்டு இருக்குன்னு பாருங்க நாட்டில். பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், நடுநிலையாளர்கள், பெரியாரிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள், முற்போக்காளர்கள், ஜனநாயகவாதிகள், மனித உரிமை ஆர்வலர்கள், மாதர் சங்கங்கள், எங்கே போனீங்க எல்லாரும்? எங்கே போனீங்க? இதுவே கடந்த ஆட்சியில் எல்லாரும் வந்தீங்களே. எத்தனை எத்தனை போராளிகளை கடந்த ஆட்சி காலம் உருவாக்கியது. எத்தனை போராளிகள்! ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் போதும், பொங்கிடுவார்கள், கிளர்ந்து எழுந்து விடுவார்கள் போராளிகள். ஒரு போராளியும் காணலைங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சிட்டிசன் படத்தில் அத்திப்பட்டிங்கிற ஒரு கிராமமே காணாமல் போகும் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு போராளி கூட்டமே காணாமல் போய்விட்டது, காணலை. இதை பேச வேண்டும், இதை பேசு பொருளாக்க வேண்டும். ஊடகங்கள், பத்திரிகைகள் இதை தானே பேசி இருந்திருக்க வேண்டும். இன்னொரு முக்கியமான கேள்வி நமக்கு என்ன இருக்கு அப்படின்னா, அந்த சம்பந்தப்பட்ட ஞானசேகரனை கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்து வெளியே விட்டுருக்கிறாங்க. அதற்கு பின் மறுபடியும் கைது செய்தார்களாம். இதெல்லாம் எப்படி நம்ம பார்ப்பது? ஏற்கனவே அவன் அவன் வந்து பெரிய அளவிலே குற்றப்பின்னணி உள்ளவன் என்று தெரிகிறது. அவனை கைது பண்ணிட்டு எதுக்கு நீங்கள் வெளியிட்டீங்க? இப்போ ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகள் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்னென்னா, அவனை வந்து அவனுடைய அலைபேசியை வந்து வாங்கி பார்த்தாங்களாம். அலைபேசியில் வந்து காணொலிகள் எதுவும் இல்லையா, அதனால அலைபேசியை வச்சுட்டு அவனை விட்டுட்டாங்களாம். அதுக்கப்புறமா சைபர் கிரைம் கொடுத்ததுக்கப்புறமா தான் அந்த அலைபேசியில் காணொலிகள் அழிக்கப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு அவனை வந்து மறுபடியும் கைது பண்ணாங்களாம். காவல்துறை அவ்வளவு பலவீனமானதாக இருக்கிறதா? ஒன்றும் புரியலை நமக்கு. அதே போன்று அந்த ஞானசேகரனுடைய மனைவி அண்ணா பல்கலைக்கழகத்தில் வேலை செய்ததாக ஒரு செய்தி வருகிறது, இப்போ வந்துட்டு இருக்காது. அது உண்மையா பொய்யா? அமைச்சரே அப்படி வருகிறது என்று சொல்லி அதெல்லாம் விசாரணை முடிவில் தான் தெரியும் என்றெல்லாம் உருட்டி கொண்டிருக்கிறார் அமைச்சர். புதிது புதிதாக செய்திகள் வருகிறது. ஏன் இந்த செய்தி இப்போது வருகிறது அப்படின்னா, ஞானசேகரன் வந்து அடிக்கடி அங்கே உள்ளுக்குள் உள்ளாடி போயிட்டு போயிட்டு வந்ததாக தகவல்கள் இருக்கிறது. ஏன் அடிக்கடி உள்ளாடி போயிட்டு வர்றான் அப்படின்னா, அப்போ அங்கிருந்த பாதுகாப்பு பணியில் இருந்தவர்கள் ஏன் அனுமதித்தார்கள் என்கிற கேள்விகள் எழுப்பப்பட்ட போது, மனைவி அவனுடைய மனைவி அங்கே பணி செய்ததாக, ஏதோ ஒப்பந்த அடிப்படையில் பணி செய்ததாகவும், அதற்காக இவன் அங்கே போய் போய் வந்திருப்பான் அப்படின்னு நினைத்து அவனை அனுமதித்ததாகவும் சொல்கிறார்கள். என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்கிறாங்க. எதையெல்லாமோ சொல்லி சொல்லி சமாளித்து சமாளித்து சென்று கொண்டே இருக்கிறார்கள். எவ்வளோ தூரம் நீங்கள் சமாளிக்கிறீங்கன்னு பார்ப்போம். நல்ல வேளை நீதிமன்றம் இதை எடுத்தது இந்த வழக்கை, இல்லை என்றால் இது மூடி முடிக்கப்பட்டிருக்கும். எத்தனையோ வழக்குகள், எத்தனை வழக்குகளை நம்ம பார்த்துட்டு வரோங்க. ரெண்டு நாள் பேசு பொருளாக இருக்கும். அடுத்து திசை திருப்புவதற்கு சிலர் வருவார்கள். திசை திருப்பி விட்டு வேறு ஏதாவது பிரச்சனைகளை நோக்கி பேசுவார்கள். மக்களும் இதை மறந்துடுவார்கள். அப்படித்தான் இதையும் திசை திருப்புவதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறதோ என்கிற சந்தேகங்கள் தான் நமக்கு எழுகிறது. இது ஏதோ அந்த சம்பந்தப்பட்ட மாணவியினுடைய பிரச்சனை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களினுடைய பிரச்சனை. தமிழ்நாடு மட்டுமல்ல, நாடு முழுக்க இருக்கக்கூடிய பெண்களினுடைய பிரச்சனை இந்த பிரச்சனை. பெண் பிள்ளைகளை பெற்ற ஒவ்வொரு பெற்றோர்களும் இன்றைக்கு அச்சத்தில் இருக்கிறாங்க, பயத்தில் இருக்கிறாங்க, திணறிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல், எப்படி நம்ம பிள்ளைகளை எப்படி மற்ற பகுதிகளுக்கு அனுப்ப அனுப்பலாமா படிப்பதற்கு என்று சொல்லி இன்றைக்கு அச்சப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பிள்ளைகளை வெளியூருக்கு அனுப்பி இருக்கக்கூடிய பெற்றோர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் சிந்திச்சு பாருங்க. குறைந்தபட்சம் இந்த வழக்கில் இது போன்ற சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்காமல் எத்தனை குற்றவாளிகள் இருந்தாலும் அவர்கள் உடனே கண்டுபிடிக்கப்பட்டிருந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த மாணவனுடைய எஃப்ஐஆர் கசிந்திருக்க கூடாது. இவ்வளவு சம்பவம் நடந்ததற்கு பிறகு எப்படி ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்க முடியும்? இதெல்லாம் அரசு கவனத்தில் வைத்துக்கொண்டு இது போன்ற சந்தேகங்கள் வராத வண்ணம் இந்த வழக்கை நடத்தி முடியுங்கள். குற்றவாளிகளுக்கு யாராக இருந்தாலும் சரி அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுங்கள். இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கள்.